வேலாயுதம் குடியாத்தம். ஸ்டாலின் கை காட்டுபவர் தான் பிரதமர் என்றது திமுக. இப்பொழுது என்ன ஆனது? என்னங்க சிரிக்கிறீங்க ஐயா?
இல்லைங்க, இல்லை உங்களுக்கு நம்ம இந்த இந்த கேள்விக்கான விடையை நம்ம ஏற்கனவே சூசகமாக சொல்லிட்டோம்.
இல்லை ம் ம்
அவர் அதை சரியாக பு புரிதல் இல்லை அவருக்கு கேட்டிருக்காரு.
ம்
ஸ்டாலின் கை காட்டுபவர் தான் பிரதமர். நம்ம கூட முன்னால் கிண்டலாக சொன்னோம், பிரதமராக யார் வந்தாரோ அவங்கள பார்த்து இங்கேருந்து கை காட்டிட்டு வாருன்னு.
ம்
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்
இங்கிருந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோடனே ஒருத்தர் ரகசியமாக இங்கேருந்து போனார்.
ம்
போய் அங்கே போயிட்டு கவலைப்படாதீங்க, ஆமாம் தூது போய் கவலைப்படாதீங்க, பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் இருப்போம், நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னு.
தூது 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 எடுத்துக்கிட்டு போனோம். ம் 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 ம்
யார் அவர்? ராஜா கண்ணு.
ம்
வழக்கமாக சொல்கிற மாதிரி சொல்லாமல் கொஞ்சம் மாற்றி சொல்லுவோம்.
ராஜா கண்ணு.
ராஜா கண்ணுன்னா யார்? நீங்கள் கேட்கணும் இப்போது.
ம் அது அதான் யாருன்னு கேட்குறேன்.
ராஜா கண்ணுன்னா என்ன? ராஜா கண்ணு சிவாஜி கணேசன் படம்லாம் பார்ப்பீங்களா?
ஆ ம் ம்
நிறைய பார்த்துருப்பீங்க. அவர் படத்தில் நிறையா இப்போ ஃபேமஸான படம் இருக்குது, சிலது சுமாராக ஓடினது இருக்குது.
ம்
அதில் ஒரு படம் எனக்கு பிடிச்ச படம் சுமாராக தான் ஓடிச்சு.
ம்
நான் அதை சொல்கிறேன், அதோட கேள்வி ஃபர்தராக கேட்காம அடுத்த கேள்விக்கு போயிடணும்.
ம்
லாரி டிரைவர் ராஜா கண்ணு.
இருங்க வரேன். இப்போ இவ்வளோத்தும் சொன்னோன்னே எனக்கு ஒரு சந்தேகம் வருது, அதை கூட கேட்கக்கூடாதா?
வம்புல மாட்டான், வம்புல மாட்ட விடாமல் கேளுங்க.
லாரி டு கப்பல்னு வச்சுக்கலாங்களா?
ஆமாம், அது அதுதானே பரிணாம வளர்ச்சி தானே அது.
ஆமாம், பயிற்சி முன்னேறது. ஆமாம். ஓ ஆமாம்,
பரிணாம வளர்ச்சி. சும்மா லாரியே ஓட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு காலத்தை கப்பல் ஓட்ட வேணாமா?
அது அது கரெக்டு.
ஆனாலும் வந்து அப்படிப்பட்ட ஒருத்தர் அவரை அனுப்பிச்சு கொண்டு போய் சொல்லிட்டாங்கல்ல, அவர் போய் பிரதமர்கிட்ட போய் கை கொடுத்துட்டு வந்துட்டார்ல, நம்ம இனிமேல் என்னால் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம சமாதானமாக இருப்போம் அப்படின்னு.
ம் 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 பிரச்சனையே பிரச்சனைங்க.
அப்போ வந்து ஸ்டாலின் யாரை பார்த்து கை காட்டுபவரோன்னா கை காட்டுபவர் மட்டும் இல்லை, போய் கை கொடுத்துட்டே வந்துட்டார்.
ம் ம் இதில் என்ன வேடிக்கைன்னா, உங்களுக்கு எதுனா பிரச்சனைன்னா சொல்லுங்க, நாங்கள் இருக்கிறோன்னு சொன்னாங்கல்ல, பிரச்சனையே இவங்களுக்கு தானே இப்போ.
இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? போங்க. அதோடைய அர்த்தமே இல்லை. அது மட்டும் இல்லை, அர்த்தமே என்னென்னா, ஐயா எங்கள் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனித்து நல்லபடியாக செய்து கொடுங்க ஐயான்னு அர்த்தம்.
ஆ நாங்கள் வெள்ளை துணியோட வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஆ சரி.
அதான்
சவுந்தரராஜன் சிம்மக்கல், இந்தியா கூட்டணி இன்னும் பக்குவப்பட வேண்டும் என்பது மக்களின் தீர்ப்பு என்கிறாரே திருமாவளவன்.
இந்தியா கூட்டணி இன்னும் பக்குவப்பட வேண்டும்னு அண்ணன் திருமாவளவன் சொல்றார்.
இன்னும் பக்குவப்படணும். ஆமாம்
என்ன ஒரு சுயநலமற்ற ஒரு தலைவர் பாருங்க.
ம்
இவ்வளோ வருஷத்துல தான் பக்குவப்படணும்னு வந்து நினைக்காம எந்த முயற்சியும் அதுக்காக எடுக்காம இந்தியா கூட்டணி பக்குவப்படணும்னு மற்றவங்களுக்காக கவலைப்படுறாரு பாருங்க.
ம் ம் ம்
அவருக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட் அடிக்கணும்.
தன்னலம் பார்க்காது பிறர் நலன்.
தன்னலமற்ற ஒரு தலைவர் வந்து அண்ணன் திருமா அவர்கள்.
ம்
நம்ம பக்குவப்படணுன்ற ஒரு நினைப்பே இல்லாமல், எப்போ பக்குவப்பட போகிறோன்ற ஒரு கவலையும் இல்லாமல் அவங்க பக்குவப்படணும், அவங்க நல்லா இருக்கணும்.
ம் ம்
பிரமாதம். ம்
ம். இதுல இப்போ எனக்கு என்னன்னா, திரிசக்தியார் நீங்க நல்லா இருந்தீங்கன்னா நான் நல்லா இருப்பேனா இல்லைங்களா?
ம் சரி,
அப்ப நீங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது தப்பா ரைட்டுங்களா?
கரெக்டு, அது இருக்கலாம்.
ஆ ஆ
அவங்க பக்குவப்பட்டாங்கன்னா
என்ன பக்குவப்பட்டாலும் நல்லா இருப்பாங்க, எங்களுக்கு நல்லது.
இல்லை, அது கரெக்ட்.
ம் ம்
அவங்க அவங்க பக்குவப்பட்டால் திமுக பக்குவப்படும், திமுக பக்குவப்பட்டால் நம்ம பக்குவப்படலாம்.
ம் ஆமாம், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்.
நம்ம ஆமாம் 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 நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் அதில் ரெண்டு சீட்லேருந்து என்றைக்காவது ஒரு நாள் மூணு சீட்டுக்கு போவானாமா?
ம்
மூணு சீட்னா அந்த மூணு சீட்டு அது இல்லை இடம், ரெண்டு சீட்லேயே நிற்கிறோம்ல நம்ம.
ம் ம் சரி சரி.
விழுப்புரம் சிதம்பரம் தாண்டி போக மாட்டோமா, முடியலையே.
ம்
அப்போ ரெண்டுலேருந்து நம்ம மூணுக்கு போனோம்னா அவங்க பக்குவப்பட்டு இவங்க பக்குவப்பட்டு நம்ம பக்குவப்பட்டுலாம். அதான் பக்குவம்.
பக்குவம். சரி, அடுத்த ஒரு கேள்வி. ரொம்ப ஏற்கனவே வந்து திரிசக்தியார் தான் ரொம்ப குசும்பு பிடிச்சவர்னு எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ, ஏன் வம்பு பண்ணுறீங்க?
இந்த வடிவேல் ராஜா மதுரை
ஓ
உங்களை ஏதோ ஒன்று செய்யணும்னு முடிவோடு அடிக்கடி இந்த கேள்வி வைக்கிறாரு.
சரிங்க.
கலைஞர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் மோடி மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்தபோது என்ன செய்திருப்பார், என்ன பேசியிருப்பார்?
கலைஞர் உயிரோடு இருந்தா மோடி வந்த போது நான் கலைஞர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி சொல்லுவேன்.
ம்
ஆனால் குறுக்க எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, குறுக்க நிறுத்தக்கூடாது.
ம் ம்
ஏன்னா கலைஞரே இப்போ எழுந்து வந்து ஒரு உரையாற்ற போகிறாரு. எவ்வளோ பெரிய மூத்த அரசியல்வாதி, அவருடைய உரைக்கு குறுக்க பேசலாமா?
ம்
மரியாதை குறைச்ச இல்லையா?
ம் இப்போ எழுந்து வரப்போறாரு கலைஞர்.
ஒரு முடித்தோடனே நீங்கள் பேசலாம். இப்போ எழுந்து இப்போ போகிறாரு. ஏன்னா அவர் கேட்ட கேள்விக்கு இது அவர் காதில் விழுந்துருச்சு. இப்போ வராரு அவர்.
தயிர் வடை இப்போ நாங்கள் வைக்கணும், வச்சுக்கலாம்.
ரெடியாக வச்சுங்க, தயிரோட வச்சுங்க.
சரி, ஆ ஆரம்பிச்சிடலாம்.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி பற்றிவிடற்கு என்றான் திராவிட போர்வாள் வான்புகழ் வள்ளுவ பெருந்தகை. சோனியா ராகுல் என்று சொல்லி பாருங்கள், உதடு ஒட்டாது.
ம் ம்
மோடி என்று சொல்லுங்கள், உதடு மட்டுமல்ல நம் உள்ளமும் ஒட்டி கொள்ளும்.
ம் ம்
தமிழ் மீது, தமிழர் நலன் மீது பற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தமிழருக்கு நன்மை புரியும் இடத்தில் இருப்பவர்க்கு தேசக்கரம் நீட்டுவதும் பாசம் காட்டுவதும் பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழனின் உதிரத்தில் ஊறி கிடக்கும் பண்பு.
ம்
மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்றாரே அறிஞர் அண்ணா.
ம் ம்
அவர் வழியில் வந்த நாம் சேற்றில் மலர்ந்த செந்தாமரைக்கு செம்மை சேர்க்கிறோம், அவ்வளவுதான்.
ம்
எனது அருமை நண்பர் மோடியை பார்க்கும் போதெல்லாம் தமிழ் தந்தை பெரியாரின் முகம்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இருவருமே வெண்தாடி வேந்தர்கள், வையகம் போற்றும் மாந்தர்கள். தமிழன் என்றுமே அன்புக்கும் ஆதரவிற்கும் கட்டுப்பட்டவன். வெள்ளையனிடமிருந்து விடுதலை பெற்றோமே தவிர வெள்ளையனின் அடிவரடியாக இருந்து இருந்த காங்கிரசின் குள்ளநரித்தனத்தில் கட்டுண்டது போதும் தமிழா, எழுந்திரு, விண்ணை தொடு, வித்தை தெரிந்தவன் நீ, உன் ஆணையை அடிபணிந்து நிறைவேற்ற கழக கண்மணிகள் பாராளுமன்றத்திற்கு பயணப்பட இருக்கிறார்கள். மதவாத அரசியலை முறியடிக்க வந்த எப்படி மதவாத அரசியலை முறியடிக்க வந்த மாமனிதர் மோடியுடன் கைகோர்த்து மானுடத்தையே வெல்வோம்.
மதவாத அரசு.
உற்சாகத்தோடு உறங்கச் செல்லும் உடன்பிறப்பே திராவிடம் தரணியாளும் தருணம் வந்துவிட்டது. மோடியை பற்றி கலைஞர் சொல்லியிருப்பார்.
ம்
மோடின்னு சொன்னாதான் உடம்பு ஓட்டுன்னு சொல்லி அங்கே போய் இந்த நேரம் வந்து ஒரு நாலு மினிஸ்டர், நாலு கேபினெட் மினிஸ்டர் வாங்கிட்டு வந்திருப்பார் திமுகவுக்கு.
ம் ம் ம்
இது உடனே என்ன பண்ணுவார், நம்ம கவி பேரரசு இருக்கார் இல்லையா, ஒரு ஒரு மணி நேரம் பொறுத்து அவர் என்ன பண்ணுவார், அதுக்கு ஒரு பதில் கொடுப்பார்.
ம் ம்
முத்தமிழ் வித்தகர் தானை தலைவர் கலைஞரின் முழக்கம் கேட்டு மூச்சுவிட மறந்து விட்டேன், மகிழ்ச்சி ஆற்றில் முழுவதுமாய் முழுகிவிட்டேன், இனி சுட்டு தகிக்கும் சூரியனுக்கும் வேர்க்கும், தமிழனின் உயரத்தை தரணியே அண்ணாந்து பார்க்கும், உடைவாளை விட கூர்மையான உரைவாளை ஏந்தி உண்மையை மட்டுமே உறக்க பேசும் தமிழர் தலைவராம் கலைஞரின் உலகார்ந்த ராஜ பார்வையை கண்டு சிந்திக்கிறேன், சிலிர்த்து போகிறேன்.
ம். ஐயா வைரமுத்து அவர் எழுதியிருப்பாருன்றீங்க.
ம் ம்
கலைஞர் இந்த கவிதை எழுதுனதுக்காக வேண்டி.
இதெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கும்.
ம்.
ஆ மோடி இப்போ மூணாவது தடவை வரும்போது கலைஞர் இல்லாமல் போயிட்டாரு.
இரவு பேசும்போது இந்த கேள்வி வந்து குறிச்சிக்குங்க ஏகலைவன், கேள்வி அனுப்ப சொன்னீங்க, அனுப்பிட்டோம் வாட்ஸ்அப்பில்.
ஆ ஆமாம்
இந்த கேள்வி மட்டும் குறிச்சிக்குங்க ஏகலைவன்றப்ப எனக்கு புரியல, இவ்வளோ உக்காந்து எழுதிக்கிறார் கலைஞர் அப்படின்றப்ப.
ஆமாம். ஏன் கலைஞர் என்ன யோசனை பண்ணேன், கலைஞர் வந்து என்ன பேசியிருப்பாருன்னு யோசனை பண்ணேன்.
ம்
சரி, அது அவர் பாணியிலேயே சொன்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தயார் பண்ணிட்டேன்.
ம் சரி.